Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த துவையல் சூடான சாதம், இட்லி, தோசையோட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அகத்திப்பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அகத்திப்பூவில் நடுவில் இருக்கிற அந்த நரம்பையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். நல்லா வறுவட்டுருச்சு. இதை வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூடவே நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கிற அகத்திப்பூவை போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காம்பு பகுதி நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். நாலஞ்சு நிமிஷம் போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ துவையலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மல்லி ஜீரகத்தை போட்டுடலாம். அது கூடவே கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுட்டு கொர கொரப்பாக முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட வதக்கி வச்சுருக்கிற அகத்திப்பூவை போட்டுக்கலாம்.
இப்போ மறுபடியும் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக அகத்திப்பூ துவையல் ரெடியாகிருச்சு. சூடான சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.